அன்பு தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு பற்களின் பாதுகாப்பில் நாக்கு. நரம்பில்லா நாக்கு வளைந்து நெளிந்து பேசினாலும், நரம்பில்லா நாக்கு வளைந்து நெளிந்து பேசினாலும் விதவிதமாய் அது இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். நரம்பில்லா நாக்கு வளைந்து நெளிந்து பேசினாலும் விதவிதமாய் அது இருக்கும், வித்தியாசமாகவும் இருக்கும். நேரத்திற்கு தக்கபடி நேர்மையாகவும் அது பேசும். நேரத்திற்கு தக்கபடி நேர்மையாகவும் அது பேசும். நெஞ்சத்தில் குத்தும்படி கூர்மையாகவும் அது குத்தும். நேரத்திற்கு தக்கபடி நேர்மையாகவும் அது பேசும். நெஞ்சத்தில் குத்தும்படி கூர்மையாகவும் அது குத்தும். துரும்பென நினைத்து ஒதுக்கிடவும் முடியாது. துரும்பென நினைத்து ஒதுக்கிடவும் முடியாது. கரும்பென எண்ணி இனித்திடவும் முடியாது. துரும்பென நினைத்து ஒதுக்கிடவும் முடியாது. கரும்பென எண்ணி இனித்திடவும் முடியாது. இரும்பு போல் இருந்து ரணமாக்கும் சில சமயம், இரும்பு போல் இருந்து ரணமாக்கும் சில சமயம், அரும்பாக இருந்தும் ஆனந்தம் அது கொடுக்கும். இரும்பு போல் இருந்து ரணமாக்கும் சில சமயம், அரும்பாக இருந்தும் ஆனந்தம் அது கொடுக்கும். நாக்கிற்கு நரம்பு இல்லை ஆதலினால், நாக்கிற்கு நரம்பு இல்லை ஆதலினால் வரம்பின்றி பேசுவதற்கும் வாய்ப்பிருக்கும் எப்போதும். நாக்கிற்கு நரம்பு இல்லை ஆதலினால் வரம்பின்றி பேசுவதற்கும் வாய்ப்பிருக்கும் எப்போதும். அரங்கத்திலும் தூக்கி வைத்து அன்றாடம் மகிழ வைக்கும், அரங்கத்திலும் தூக்கி வைத்து அன்றாடம் மகிழ வைக்கும், நரகத்திலும் கொண்டு சேர்க்கும் நானிலத்தில் சில சமயம். அரங்கத்திலும் தூக்கி வைத்து அன்றாடம் மகிழ வைக்கும், நரகத்திலும் கொண்டு சேர்க்கும் நானிலத்தில் சில சமயம். அரங்கனையும் பாடி வைக்கும் அவனருளை பெறுவதற்கு, அரங்கனையும் பாடி வைக்கும் அவனருளை பெறுவதற்கு, உண்ணும் உணவுகளை ருசி பார்த்து உண்பதற்கும், உண்ணும் உணவுகளை ருசி பார்த்து உண்பதற்கும், நல்ல நல்ல வார்த்தைகளை நாவினிக்க கூறுதற்கும், நல்ல நல்ல வார்த்தைகளை நாவினிக்க கூறுதற்கும் படைப்பு கடவுளவன் பிரம்மனவன் படைத்ததாகும்.
உண்ணும் உணவுகளை ருசி பார்த்து உண்பதற்கும் நல்ல நல்ல வார்த்தைகளை நாவினிக்கு கூறுவதற்கும் படைப்பு கடவுளவன் பிரம்மனவன் படைத்ததாகும். எலும்பும் நரம்பும் உள்வைத்து படைத்து விட்டால், எலும்பும் நரம்பும் உள்வைத்து படைத்து விட்டால் எழிலான இவ்வுலகில் எல்லாமும் கசக்குமென்று, எழிலான இவ்வுலகில் எல்லாமும் கசக்குமென்று எண்ணத்தில் நினைத்தபடி வேண்டாம் என்று ஒதுக்கினானோ? எலும்பும் நரம்பும் உள்வைத்து படைத்து விட்டால் எழிலான இவ்வுலகில் எல்லாமும் கசக்குமென்று எண்ணத்தில் நினைத்தபடி வேண்டாம் என்று ஒதுக்கினானோ? பற்கள் அனைத்தையும் பாதுகாப்ப படைத்தானோ? பற்கள் அனைத்தையும் பாதுகாக்க படைத்தானோ? வேண்டாம் என்று விட்டுவிட்டாலும் வெடுக்கென்று பேசி வெறுக்கிறதே சில சமயம். வேண்டாம் என்று விட்டுவிட்டாலும் வெடுக்கென்று பேசி வெறுக்கிறதே சில சமயம். வேண்டாமே இனிமேலும் வன்சொற்கள் எப்போதும், வேண்டாமே இனிமேலும் வன்சொற்கள் எப்போதும், இன்சொற்கள் பேசி இன்புற்று வாழலாமே. வேண்டாமே இனிமேலும் வன்சொற்கள் எப்போதும், இன்சொற்கள் பேசி இன்புற்று வாழலாமே. வணக்கம்.